முதன்மை பேச்சாளராக சிரேஷ்ட சட்டத்தரணி குமாரவடிவேல் குருபரன் உரையாற்றியதுடன் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பல்கலைக்கழக சமூகத்தினர், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர்.
தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய போராட்டத்திலே சுயநிர்ணய போராட்டத்துக்கான தோற்றுவாய்களில் அதனை தோற்றுவிக்க வேண்டும் என்பதற்கான காரணங்களில் மூல காரணமாக காணி என்ற விடயம். ஸ்டேட் லேண்ட் வழங்குறத வந்து இந்த நாட்டினுடைய இன பரம்பரை பரம்பியல்ல மாற்றங்களை ஏற்படுத்துக்கு பயன்படுத்தலாம் என்ற கருவியாக அதை பயன்படுத்தலாம் என்றதை இந்த அரசு கண்டுகொண்டது. பண்டா செல்வா ஆக்ட்ல இருந்து, டட்லி செல்வா ஆக்ட்ல இருந்து, டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட் கவுன்சில்ல இருந்து, பதிமூன்றாம் திருத்தத்துல இருந்து இன்றைக்கு வரைக்கும் எந்த ஒரு கான்ஸ்டிடியூஷனல் செட்டில்மெண்ட், எந்த ஒரு பேச்சுவார்த்தை என்ற விஷயத்திலையும் முதன்மையாக இருப்பது ஸ்டேட் லேண்ட். இந்த ஸ்டேட் லேண்டை யார் கண்ட்ரோல் பண்றது? நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய எங்கட தாயகத்திலே நாங்கள் சிறுபான்மையினராக மாற்றப்படுவோம். ஸ்டேட் லேண்ட் என்ற பவர்ஸை வச்சுக்கொண்டு அதை சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை செய்யுதுன்ற காரணம். இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய செய்தி என்ன? அரச காணி யாருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது என்பது தொடர்பான தெளிவும் ஒரு அரசியலமைப்பு தீர்வூடாக வரும் வரை இவ்வளவு காணிகளை அரச காணி ஆக்குகின்ற முயற்சிக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். துரதிருஷ்டவசமாக அரச காணி தொடர்பான அதிகாரங்கள் ஷெட்யூல் நைன் லிஸ்ட் ஒன்னுல ஸ்டேட் லேண்டை பத்தி thirteen amendment now part of the constitution அதுல இருக்கு. மாகாண சபையினுடைய அனுமதியை பெற வேண்டியதில்லை அரச காணிகளை குறித்த மாகாணத்துக்குள் பகிர்ந்தளிப்பதற்கு. ஆனால் சுருக்கமான செய்தி என்ன? பதிமூன்றாம் திருத்தத்துல மாகாண சபைகளுக்கு அரச காணி இல்லை. ஏக்கிய ராஜ்ய ப்ரொபோசல்ல ஸ்டேட் லேண்ட் தொடர்பான ஏற்பாடுகள் என்னன்றது இதுவரைக்கும் தெரியாது. தெரியாட்டி அதன் அர்த்தம் என்ன? தற்போது இருக்கிறது தொடரும் என்பது.
விவசாயம், கால்நடை வழங்கல், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் காணி உறுதி நிர்ணய திணைக்களத்தின் அதிகாரிகளினால் நாடளாவிய ரீதியில் உள்ள காணிகள் தொடர்பில் இந்த வருட மார்ச் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி தொடர்பில் பெரும் சர்ச்சை நிலவியது. இந்த பின்னணியில் காணி பிணக்குகளை தீர்ப்பது தொடர்பிலான குறித்த வர்த்தமானியை கடந்த பதினெட்டாம் தேதி இடைநிறுத்துவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து இந்த வர்த்தமானியை மீளப் பெறுவதற்கு விவசாயம், கால்நடை வழங்கல், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாக நேற்று முன்தினம் அறிக்கையொன்றின் மூலம் வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.